வணக்கம் மக்களே. பொதுவாகவே நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்கள காப்பாற்றுறதுக்காக நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போவோம். இதில் தேனீக்கள் வந்துட்டு இதை விட எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்னு நமக்கு தெரியும். ஏன்னா தேனீக்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா அது எப்படி கொத்தும்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா கடைசியாக மழை பெஞ்சப்போ நம்ம வந்து ஸ்டாண்டில் வச்சுருந்த தேனி பெட்டிகள் எல்லாமே ஓரளவுக்கு சேஃபாக இருந்துச்சு. நிலத்தரையில் வச்சுருந்த ஒரு ரெண்டு மூணு தேனி பெட்டிகள் வந்துட்டு மழை அடிச்சதில் மட்டை விழுஞ்சு சாஞ்சிருச்சு. சாஞ்சிருந்த தேனி பெட்டிகளை நாங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் ரெண்டு மூணு தேனி பெட்டிகளில் விழுந்த அதிர்வில் தேனீக்கள் தன்னோட வால் இடத்துல வந்துட்டு தனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அதை களைச்சிட்டு கூட்டை களைச்சிட்டு வெளியில் போயிடும். இதில் எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். அதில் ஒரு தேனி பெட்டி பார்த்திங்க அப்படின்னா ஸ்லைடு எல்லாமே கீழே சரிஞ்சு அந்த தேன் வச்சுருந்த ராடு எல்லாமே நல்லா தெரிஞ்சுது, தேன் ராடு. இருந்தாலும் வந்துட்டு அது அங்கேயே தான் இருந்துச்சு. இந்த ராடை காலி பண்ணிட்டு போகல, எல்லாமே இருந்துச்சு. சரி, இதை எப்படியாவது சேஃபாக நம்ம எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேனி பெட்டியை நிமித்தி வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் தேனீக்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி, கொஞ்சம் சைலண்ட் பண்ணிடலாம், புகை போட்டோம் அப்படின்னா தேனீக்கள் கொஞ்சம் சைலண்ட் ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதுக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் புகை போட்டுட்டு இருந்தோம். இந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மழை டெய்லியும் பேஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த தேன் கூட காலி பண்ணிவிட்டு தேனீக்கள் எங்கேயுமே போகலை. இதுவே எங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் நானும் கொழுந்தனார் எல்லாருமே வந்துட்டு தேனீ பெட்டி அரேஞ்ச் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலி வந்துட்டு நிறைய தேனீக்கள் அங்கே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கூடுகள் அதில் வந்து ஃபார்ம் பண்ணி இருந்துச்சு. தேனீக்கள் ஏதாவது அட்டாக் பண்ண மாதிரி இருந்துச்சா ஒரே ஓட்டமாக ஓடிடலான்னு சொல்லிட்டு ரெடியாக தான் நின்றுட்டு இருந்தோம். புகை போட்டதுனாலே என்னமோ கொஞ்சம் சைலண்ட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் அந்த ஸ்லைடெலாம் எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே வைக்கும்போது கொஞ்சம் அப்பப்போ விகரசாக வந்து கொஞ்சம் அவர் கையிலெல்லாம் பிடிச்சிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவர் எதையுமே கொத்தலை. நாங்கள் அதை எடுத்து வைக்கும் போதே பேசிட்டு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு தேனீட்டியாவது நம்ம கொத்து வாங்காமல் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருந்தோம். இருந்தாலும் எங்கள் மூணு பேர்த்தையும் தேனீக்கள் சுற்றி சுற்றி வந்துச்சே தவிர எங்களை எதுவுமே கொத்தில் அட்டாக் பண்ணவே இல்லை. தேனீக்கள் பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாலும் அது எவ்வளவு அக்ரெசிவாக மாறி நம்மளை கொத்த வருதுன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். இருந்தாலும் அப்பப்போ நாங்கள் கொஞ்சம் லைட்டாக ஆட்டி விட்டாலும் அது வந்து பயப்படலை, எங்களை எதுவுமே பண்ணலை. ஒரு தேனீட்டு கூட நாங்கள் கொத்து வாங்கலை. தேனி பற்றி ரீசெண்டாக இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு தேன் கூட்டில் ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனின்னு சொல்லிட்டு மூணு ரகம் இருக்கும். இதில் வந்துட்டு நான் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டது இந்த வேலைக்கார தேனீகள் எல்லாமே பெண் தேனீகள் தான். அதுக்கப்புறம் கூட்டோட மேல் பகுதியில் தான், தேன் கூட்டோட மேல் பகுதியில் தான் வந்துட்டு தேனை சேகரித்து வைக்கும். அதற்கு தேன் கூடோட கீழ் பகுதி பார்த்திங்க அப்படின்னா முட்டை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்களாம். அதில் கீழே வந்துட்டு கூடு கட்டி முட்டை வச்சுருப்பாங்களாம். அந்த இதில் அடிப்பகுதியில் ஒரு கூடு, ரெண்டு மூணு கூடு இருக்குமா, அதுதான் வந்துட்டு ராணி தேனியை உருவாக்குறதுக்கான கூடு. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மூணு ராணி தேனீகளில் வந்துட்டு எந்த தேனி ஃபஸ்ட்டு வருதோ அந்த தேனி மிச்சம் இருக்க கூடுகளெல்லாம் வந்துட்டு உடச்சி விட்டுருமாமாம். புதுசாக வர ராணி தேனி வந்துட்டு இந்த ஏற்கனவே கூட்டில் இருக்க வேலைக்கார தேனீகளை கூட்டிகிட்டு வெளியில் போய் வேறு கூடு கட்ட ஆரம்பிச்சிருமா. இந்த உள்ள பழைய ராணி தேனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேனீகளோடையே இருந்த வேலைக்கார தேனீகள் அந்த தேனீகளுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அது வாழ்நாளாக முடிச்சுக்குமா.
அட இந்த விஷயம் புதுசாக இருக்கேப்பா, நீ சொல்லித்தான் எனக்கு இந்த விஷயமே தெரியும் அப்படின்னா என்னன்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்கள். இல்லைப்பா நீ சொன்ன எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், இதை விடவும் தெரியும் அப்படின்னா நாங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் அப்படியெல்லாம் பேசி முடிச்சுட்டு கூட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு கூட்டை கட்டிட்டு அடுத்த வேலைக்கு போயாச்சு. அடுத்து என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து சக்கரை பூசணிக்காய் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு விதைக்காய் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த விதைக்காயிலேருந்து அடுத்த விதைப்புக்கு வந்துட்டு விதை எடுத்து வச்சுட்டு இருந்தோம். காயிலேருந்து அந்த பிதிரிலேருந்து விதைகளெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அடுத்து அப்படியே அந்த விதைகளை நல்லா கழுவி சாம்பல் போட்டு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு பைப்பில் திறந்து விட்டு குண்டாக்குள்ளே ப போட்டு எல்லாம் கழுவி வச்சுட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பலில் ஏன் தடவி வைக்கிறோன்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விதைகளை நம்ம சாதாரணமாக சும்மா கழுவி மட்டும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எறும்புகள் வந்து அதை மொச்சு எங்கே வச்சுருந்தாலும் எறும்புகள் வந்து மொச்சு அந்த விதைகளை வந்துட்டு டேமேஜ் பண்ணிடும். டேமேஜ் பண்ணிருச்சுன்னா நம்ம அடுத்த விதைப்புக்கு வந்து அதை கொண்டு போக முடியாது. இதனால் நம்ம சாம்பல் தடவி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த விதையிலிருந்து வர்ற வாசனை வந்துட்டு எறும்புக்கு போகாது. அதனால விதை பத்திரமா இருக்கும். நம்ம அடுத்த விதைப்புக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காகத்தான் சாம்பல் தடவி வைக்கிறோம். இன்னும் இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான வீடியோஸ் பார்க்குறதுக்கு, விவசாயிகளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.